இன்றைக்கி ஜூன் 2ங்க, மணி 11 மணி ஆகுது. கீழே விழுந்துட்டேன் வேறு 8 மணிக்கு. பேண்ட்டே கிழிஞ்சிருச்சுங்க. என்கிட்ட இருந்தது 2 பேண்ட்டு தான். ஆனால் இந்த பேண்டெல்லாம் நான் தச்சு தான் போட்டேன், இப்படி ஆயிடுச்சு. இந்த பேண்ட்டு ரொம்ப மொத்தமான பேண்ட்டு, இதுவே கிழிஞ்சிருச்சு. இந்த பேண்ட்டு வந்து ரெடிமேடாக எடுத்து தான் தைச்சேன். இந்த முட்டிக்காலையும் காயங்க ரொம்ப பெருசாக இருக்குது. நானும் சும்மா இது வழியாக தான் பார்த்தேன், பேண்ட்டு கழட்டி பார்க்கல. ஆனால் புண்ணு வந்து ரொம்ப பெருசு, இவ்வளோ பெருசு இருக்கும் புண்ணு மட்டும். தோல் மட்டும்தான் அரைக்கிறதுக்கு, ஒன்றும் உள்ளெல்லாம் பொக்கலைங்க. பைக்கும் ஒன் சைடு வந்து அப்படியே தேஞ்சிருச்சு. டூமில் வந்து ஒரு கிராக் மட்டும் விட்டுருச்சு. ஆல்ரெடி இங்கே ஏற்கனவே வந்து தேய்ச்சி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் கீழே விழும்போது ரொம்ப தேய்ச்சிருச்சுங்க. அப்புறம் இந்த சைடும் ஆயிருக்கு. இந்த சைடு கொஞ்சம் சின்னதாக தான் ஆயிருந்துச்சு. இப்போ கீழே விழுவும் ரொம்ப பெருசாகிருச்சு. இங்கே தான் கிராக் விட்டு போச்சு.
6 hours later.
நான் டார்கெட்டே முடிச்சுட்டேன், ஆனால் அப்டேட் பண்ணாமே இருக்கிறான். எப்பா ஒரு மாதிரி இருக்குங்க. 8 மணிக்கு தான் விழுந்தேன். இப்போ மணி வந்து 2:46 ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்பா. என் ஃப்ரெண்டு 11 மணிக்கே ஃபஸ்ட்டு முடிச்சிட்டான். இப்போ செகண்டு முடித்தானான்னு தெரில. அவன் இப்போ ஒரு ஜோனு எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு மொத்தம் 5 ஜோனு, எனக்கு வெறும் 2 ஜோனு. அவனுக்கு 5 ஜோனும் பிக் ஜோனு, எனக்கு ஒரு ஜோன் மட்டும் தான் பிக் ஜோனு. ஐடியா ஆஃப் பண்ணிவிடுவான். நான் அவனும் ஆர்டர் போட்டு இழுத்துட போகிறான். இன்றைக்கி நான் விளாகே எடுக்க மாட்டேன்னு நினச்சேங்க. நான் விளாகு வேறு மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பார்த்தா இப்படி ஆகி போச்சு. அது 8 மணிக்கே செம்மையாக வலிக்குது. புண்ணு வலிக்கல, அந்த இடுப்பு சைடு செம்மையாக வலிக்குது. இப்படி காலை இப்படி தொங்க போட்டுகிட்டே ஓட்டிகிட்டு இருக்கேனா, அதனால் நான் பிரேக்கு மேலே தான் காலை வச்சிட்ருக்கேன். பாவம் அந்த பிரேக்கு சரியான ஹீட்டில் இருக்கும். கடைசியாக ஒரு ஆர்டர் போட்டாங்க, சரியான கடுப்பாயிருச்சு. பொண்ணு 30 பக்கமாக ஆர்டர் போட்டான், அவன் 40 நிமிஷமாக வெயிட் பண்ண வச்சுட்டான். ஏன்னா அந்த கடையில் எப்பயுமே 2 பேர் இருப்பாங்க. அவன் லீவ் போட்டானா, ஒருத்தன் தான் இருந்தான். ஒருத்தனே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தானா, அதனால் ஃபுட்டை கரெக்டாக கொடுக்க முடியல எல்லாத்துக்கும். அப்புறம் முல்லை கில்ல வாங்கிட்டு வந்தேன். ஆர்டர் வந்து பல்லாவரம் சைடு தான் டெலிவரி. ரெஸ்டாரண்ட்டு தாம்பரம், அங்கேருந்து 10 கிலோமீட்டர் பக்கம் வந்துச்சு. பைபாஸ் ரோட்டில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அதுலேருந்து ஸ்ட்ரீட் ரோட்டுக்குள்ளே போகணுங்க, அது ஒரு 5 கிலோமீட்டர் வரும். போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி எடுத்துருச்சு அந்த இடம். கால் வேறு இப்படி தொங்க போட்டுகிட்டே போகிறேன்னா என்ன சொல்கிறது, அந்த காலே ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஒரு கேஜ் கணக்கு எனக்கு தெரியல. ஆனால் அந்த ஒவ்வொரு செகண்ட் அப்படியே சுருக்கு சுருக்குன்னு அந்த நரம்பு செம்மையாக வலிக்குது. அப்பப்போ இப்படி இப்படி தூக்கி போட்டுப்பேன். வீட்டுக்கு போகிற வரைக்கும் தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். நாளைக்கெல்லாம் லீவ் போட்டேன்னா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதுக்கு பலனே இருக்காதுங்க. நாளைக்கு எப்படியோ ஒன்று வேலைக்கு வந்துடணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஒரு மிரர் இருந்துச்சுல, அந்த மிரர் உடையில உளுந்த எஃபோர்ட்டுக்கு அது லூஸ் ஆயிடுச்சு. நானும் போட்டு போட்டு டைட் பண்ணுறேன், என்னால் கையில் ஒழுங்காக டைட் பண்ண முடில. ஏன்னா அது த்ரெட்டே வந்து வேறு மாதிரி இருக்குமா. கண்ணாடி த்ரெட்டு வந்து ரிவர்ஸில் டைட் பண்ணும், கீழே இருக்கிற போல்டு த்ரெட்டு வந்து போல்டு நட்டு அது வந்து ஃபார்வர்டில் டைட் பண்ணுமா. அதனால் ஆப்போசிட் டைரக்ஷனில் டைட் பண்ணால் கையில் வரல. அது மொத்தம் 2 ஸ்பேனர் வேணும் டைட் பண்ணால், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால் கழட்டி உள்ளே வச்சுட்டேன். அது வேறு 150 ரூபா வரும். கண்ணாடி உடையில நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சிட்டேன். ஆனால் பார்க்குறது ஒரு மாதிரி இருக்கும்ல, ஆனால் கொஞ்சம் நல்லா ஒரு ஃபீலாக இருக்குது. அந்த கண்ணாடி இருக்கவும் காற்று நல்லா தடுத்துக்கிட்டே இருக்குமா. இப்போ கண்ணாடி இல்லாததும் அப்படியே காற்று நல்லா ஃப்ரீயாக வருது மேலே. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க இப்படிலாம் போய் கீழே விழுவுன்னு. நான் அந்த இடத்த காட்ட முடிஞ்சான்னு பார்க்குறேன், இல்லைன்னா அடுத்த விளாகில் காட்டுறேன். இருட்டாக தான் இருக்கும். ரோடு இப்படி இருந்துச்சு, சிக்னல் அங்கே இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் அந்த சிக்னல் இப்போ தான் போட்டாங்க. போட்டு ஒரு 2 மாதம் பக்கமாக தான் இருக்கும். அது வந்து ஸ்கூல் அப்புறம் காலேஜு வேன்லாம் வந்து கிராஸ் ஆகிறதுக்கோசரம் போட்டாங்க. ஏன்னா ஈவினிங் டைமில் நிறைய பஸ்ஸு கிராஸ் ஆகும்ல, அதனால் அதுக்கோசரம் போட்டது. அந்த பக்கம் பார்த்தேன் ஒரு லாரி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி சைடு பார்த்தேன், அங்கே யாருமே வரல. சரி ஓகே நம்ம டக்குன்னு போய் திரும்பிடுவோம், ஆர்டர் போய் டக்குன்னு கொடுத்தா அடுத்த ஆர்டர் டக்குன்னு வரும்ல, டக்குன்னு முடிக்கலாம்னு சொல்லிட்டு வேகமாக போனேங்க. இங்கேருந்து இந்த சைடு போகிறேன், அந்த சைடு ரோடு வந்து இப்படி இறக்கமாக இருக்குது. யார்றா அவன், எங்கே பக்கம் போகிறான் அவன்? அந்த சைடு இப்படி ரோடு கொஞ்சம் இறக்கமாக இருக்கா, சரியாந்திர கல் குட்டி கிடந்திருக்கு. நானும் இந்த சைடு வண்டி வருதான்னு பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். பார்த்தா இருட்டாக இருக்கும், ஒரு மாதிரி ஒன்றும் தெரியல கண்ணு. பார்த்தா குழி, ஐயோ குழி வரப்போதேன்னு சொல்லிட்டு பிரேக்கை பிடிச்சேன் பாருங்க. ஃப்ரண்டு வீல் அவ்வளோதான். கல் மேலே பட்டுக்கிட்டு நிற்க மாட்டேங்குது. அந்த கல் மேலே பட்டு உருண்டுக்கிட்டே இருக்குது என் டயரு. டயர் லாக் ஆயிடுச்சு. அந்த கல் அப்படியே எப்படி சொல்கிறது, இப்போ கோழி குண்டு மேலே டயரை கொண்டு போய் நிறுத்தினா எப்படி உருண்டுக்கினே இருக்கும், அதே மாதிரி உருண்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்படியே இன்னும் உருண்டுகிட்டே இருக்கும், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ரோடு வேறு ஃப்ளாட்டாக இப்படி, சாரி ரோடு வேறு கொஞ்சம் இறக்கமாக இருந்துச்சா, அதனால் என்னாலே பேலன்ஸ் பண்ண முடியல. யோசிக்கிறதுக்குள்ளே பொத்துன்னு விழுந்துட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் நிறைய டைம் விழுந்திருக்கேன். அப்போல்லாம் என்ன ஆகுன்னா வண்டி மட்டும் தான் கீழே விழுவும், நான் அப்படியே நடந்து ஓடிடுவேன். அப்படியே நடந்து போகிற மாதிரியே போவேன். இந்த டைம் வந்து நைட்டாக இருக்கும், ஒன்றுமே என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. அப்படியே பொத்துன்னு விழுந்தேன். விழுந்து எழுந்துச்சு பார்க்குறேன், வண்டி ரேஸ் ஆகிட்டே இருக்குது.
ஒரு வண்டி ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஏஞ்சி பார்த்த அப்புறம் வண்டிலாம் என்ன ஆச்சுன்னு நான் எடுக்கவே இல்லை. நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். ஆனால் முட்டிக்காலில் மட்டும் புண்ணாயிடுச்சுன்னு நல்லா தெரியும். ஏன்னா அப்போ கால் மடக்க முடியல, ஒரு மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பேண்ட்டும் பார்த்தேன் கிழிஞ்சு போச்சான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. போயிட்டு ஒரு 9:30 பக்கமாக தான் பார்த்தேன். அப்போ தான் நான் வீடியோ கூட எடுத்திருந்தேன். இந்த சைடு ஃபுல்லாக போயிடுச்சு. ஒரு மாதிரி மனசே விட்டுட்டேன், என்னடா இந்த வண்டி இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு. ஏன்னா செலவு பண்ணுறது கூட பிரச்சனை இல்லை, செலவு பண்ணிடுவேன். ஆனால் அதுக்கு பொருளே கிடைக்காதே, அதுதானே பிரச்சனையே. இப்போ கூட பாருங்கள், நான் ஸ்பீடோ மீட்டர் வாங்கி போட்டிருக்கேன். அப்பப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வண்டியில் டக்குன்னு சரி பண்ணிடுவேன். நானும் இங்கே ஒரு பேட்ரி பாக்ஸில் சைடு பேனல் ஒன்று இருக்கும், அது கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கேன். யாருக்கிட்டையும் கிடைக்கவே இல்லை. புதுப்பேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்காங்க, அங்கே போனால் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும். அப்படியே கிடைக்கலனா கூட ஆல்ட்ரு பண்ணுவாங்க, இல்லை அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதில் ஒரு ஓட்டையை போட்டு ஸ்கிராப் கட்டி மேலே இறுக்கிட்டேன். நட்டு போட்ட மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் கம்முனு அந்த வண்டியை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு, நான் நினச்ச பைக்கு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம ஹோண்டா எக்ஸ்ட்ரீம் 125R அது வாங்கிட்டு வரலாம், கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும்ல, இங்கே வெளியில் வேறு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நம்ம பழைய வண்டி ஓட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு 2 ஹவர்ஸ் அதே மைண்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு பைக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும். இப்போ திடீர்னு பிளானிங் இப்படி மாறும்போது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும்ல. நான் நினச்சது வந்து 2.5 லட்சம் டு 3.5 லட்சங்குள்ளே. அந்த பைக் வந்து 1 லட்ச ரூபா தான் வருது. அது 20,000 காசு கொடுத்தாவே போதும், அந்த வண்டி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலாக இருந்துச்சுங்க. ஏன்னா அதுக்கோசரம் காசுலாம் சேர்த்தி வச்சு நாள்லாம் செலக்ட் பண்ணி, இப்போ கூட பாருங்கள், கிளினிக் வந்து நான் டைம் கேட்டேன். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கேட்டேன், இது மாதிரி நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு எப்போது அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டேன். அவங்க இவ்வளோ நாள் சொல்லவே இல்லை. இன்றைக்கி ஈவினிங் கால் பண்ணி தான் சொன்னாங்க, வர 8ஆம் தேதி 2 டைம் இருக்குது, எந்த டைம் சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் 3 மணிக்கு மேலே வரேன்னு சொல்லியிருக்கேன். அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம சடனாக பிளான் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. நம்ம இதுக்கோசரமே தவமாக இருந்திருக்கோம். எவ்வளோ 100 நாள் பக்கமாக, 100 நாளுங்கிறத விட 6 மாதம் அதுதான் கரெக்டாக இருக்கும். எப்போ வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பு போயிட்டு வந்தேனோ அப்போலேருந்து தவமாக நினச்சிட்டே இருந்தேன். பார்த்தா ஒரு செகண்ட் இப்படி மாறும், ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சேஃப்டியை பார்ப்போம், நம்மளோட இதை லுக்கை வந்து சேஞ்ச் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம அந்த பைக் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா நார்மல் மைண்டுக்கு வந்தாங்க. எப்பயும் அப்படியே தான் இருக்குது. 75% நார்மல் மைண்டுக்கு வந்துட்டேன், மீதி 25% அப்படியே தான் இருக்குது. என்ன நினச்சேன்னா, ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரீம் 125 பைக், ஏன்னா அந்த பைக் ஏன் வாங்குறேன்னா இப்போ லோக்கலில் இங்கே ஓட்டுறதுக்கோசரம், இங்கனுக்குள்ளே ஓட்டுறதுக்கோசரம் தான். கொஞ்சம் லுக்காகவும் நல்லாவும் இருக்கும். அது ஏதாவது ஒன்று போயிடுச்சுன்னா கூட டக்குன்னு நான் மாற்றிடலாம்ல, அதனால தான். அது மைலேஜ் வந்து 66ன்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் நிறைய இடத்துல செக் பண்ணி பார்க்கும்போது 60 தருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓகே தான். ஆனால் MT-15 வந்து 55 50 தருதுன்னு சொல்கிறாங்களா, ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது கூட பிளான் பண்ணலாம்ல அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த வண்டி பெட்ரோல் விஷயத்தில் வந்துட்டு மைலேஜ் அதிகமாக தருமே தவிர அந்த வண்டிக்கு ஏதாவது ஒரு பொருள் போச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் விலையே ரொம்ப ரொம்ப அதிகங்க. நமக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் தான் முக்கியம், மைலேஜும் முக்கியம், ஸ்பேர் பார்ட்ஸும் முக்கியம். அப்பப்போ நம்ம ஏதோ ஒன்று போயிடுவோம், நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால் அந்த ரேஞ்சில், அதாவது 1 லேக் ரேஞ்சில் இருக்கிற பைக்கு தான் கரெக்டாக இருக்கும். பொருள் போக போக நம்ம மாற்றிட்டே இருந்தால் நமக்கு ஒன்றும் தெரிவிக்காது. 1000 ரூபா கிடைக்கிற வேண்டிய இடத்துல 2000 ரூபா பொருள் வாங்கினா நமக்கு ரொம்ப அடி வாங்கும்ல. அதனால் அதை விட்டுட்டேன். என்னென்ன பைக் சூஸ் பண்ணியிருக்கேன்னா RR 310, Duke 250, அதுக்கப்புறம் R15 V4. அதில் மட்டும் 2 கலர் சூஸ் பண்ணியிருக்கேன், ரெட்டு, இன்னொன்று வந்து ஒயிட்டு. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு. அதில் இன்னொன்றுலாம் ஒரு பிளானிங் வந்துச்சுங்க. எம் வேரியண்ட்டில் வந்து இண்டிகேட்ரு, அதுக்கப்புறம் டிஸ்பிளேலாம் வந்து TFT display கலராக இருக்கும்ல அப்படின்லாம் நினச்சி அது ஒரு பிளானிங்காக வந்துச்சு. ஃபுல்லுமே சர்வே எடுத்து பார்த்தேன் ஒரு 2 டேஸ் பக்கமாக. அதில் அந்த டிஸ்பிளேவும் அது மட்டும் தான் சேஞ்சு, மற்றபடி எல்லாமே சேம் தான். நிறைய பேர் நான் பார்க்கும்போது V3 எடுக்கிறாங்க, V3 லுக்கு நல்லாயிருக்கு, V3 நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு V3 எடுக்கிறாங்க. V3 வேஸ்ட்டுங்க. அதோட ஃபுல் ரிவ்யூ பார்த்தாங்கன்னா அந்த வண்டி வாங்கவே மாட்டீங்க. V3க்கும் V4க்கும் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சு நிறையா இருக்குது. டிஸ்பிளே வந்து மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர்க் இருக்குல்ல, அப்சைடு டவுன் ஃபோர்க் போட்டிருக்காங்க. V3ல வந்து டெலஸ்கோப் தான் இருக்குது. டெலஸ்கோப் வந்து எல்லா வண்டியிலையும் வரும். அது ரொம்ப மட்டமான சஸ்பென்ஷன், டக்கு டக்குன்னு போயிடும். அது இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு சேஞ்சஸ் வந்து V4ல் வந்து டூம் வந்து கொஞ்சம் வீல் கிட்ட வர மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஹப்புலேயே இருக்கும். V3 நிறையா சேஞ்சஸ் இருக்குது. நான் அந்த வண்டி வாங்கும்போது நான் கம்பேரிசன் வீடியோ சொல்கிறேன். V3 modify பண்ணால் லுக் அவ்வளோ நல்லா இருக்காது. V4 modify பண்ணால் லுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் R3ல மனசே விட்டுட்டேன், போடா அந்த பைக்கே வேண்டாம் அப்படின்ட்டு. இன்லைன் 2 சிலிண்டராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு குதி குதிச்சாச்சும் நான் வாங்கியிருந்துருப்பேன். அது இன்லைன் சிலிண்டரும் கிடையாது, பழைய மாடலில் தான் இன்லைன் சிலிண்டரு, இது பேரல் சிலிண்டரு தானா, அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் R3 புது லுக் வருதுங்க 2025ல். இப்போது பழைய லுக் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் டிஸ்கண்டினியூ பண்ணிடுவாங்க. அதனால் அது வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டேன். RR 310 நல்லா தான் இருக்குது. அவுட்லேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. நான் பிளாக் வாசன் தான் நான் அந்த பைக்லாம் சூஸ் பண்ணுறேன். பிளாக் வாசன் மட்டும் இல்லைன்னா நான் பாட்டுக்கு MT-15 எடுத்துருவேன். நல்லா ஜாலியாக எடுத்துக்கிட்டு அந்த பைக் லுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா இப்படி எனக்கு எப்பயுமே வண்டி வந்து இப்படி ஓட்டுறது தான் ரொம்ப பிடிக்கும். இப்படி கூனிக்கிட்டு ஓட்டுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எப்பயுமே. இருந்தாலும் அது பிளாக் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக்கு சூஸ் பண்ணுறேன். RR 310 என்னென்னா அது இது நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. R15 ஈக்குவலுக்கு வரவே இல்லை. R15க்கும் அதுக்கும் பர்சன்டேஜ் போட்டோம்னா 25% தான் வருது. அது ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்குங்கிறதுனால வருது.
ஸ்பீடோ மீட்ரு வந்து இப்படி ஃபோன் மாதிரி இருக்குது, அது எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அந்த வைசர் வந்து குச்சி மாதிரி வருது, இப்படி வருது வைசரு, இப்படி இப்படி வருதா, அதுவும் எனக்கு பிடிக்கல. வைசர் எனக்கு எப்படி இருக்குன்னா இப்படி வளைவாக இருக்கணும். R15 எப்படி இருக்குது அது மாதிரி இருக்கணும். என்னடா ஆஃப் ஆயிடுச்சு. சரி, ஃப்ரண்ட் லுக்கு அந்த வியூ பார்க்குற லுக்கு மட்டும் சேஞ்ச் பண்ணால் சூப்பராக இருக்கும். காலங்காலமாக அதே யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த பைக் மாடல். அப்புறம் டியூக் 250 செம்ம லுக்குங்க. இதெல்லாம் நான் ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோவாக எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்கவே முடியல.
நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
எத்தனை முடிச்ச?
செகண்ட் தான் முடிச்சேன்.
செகண்ட் டே முடிஞ்சிருச்சா?
செகண்ட் முடிஞ்சிட்டு 2:30க்கே முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து ஒரு ஆர்டர் போட்டான்.
ஆ, லாகின் போனஸ் எடுத்துட்டியா?
சரி, குரோம்பேட்டில் போட்டான். ஏன்னா குரோம்பேட்டு போக விருப்பம் இல்லை. நான் தாம்பரம் தாண்டி நின்றேன்.
நீ தானப்பா கேட்ட, குரோம்பேட்டை தானே புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன்னு. சரி, லாகின் போனஸ் எடுத்துட்டியா இல்லையா?
இல்ல, நான் தாம்பரத்துக்கு இங்க வந்துட்டேன். அவன் தாம்பரத்துக்கு அங்க இப்போ குரோம்பேட்டில் ஆர்டர் போட்டான்.
அங்கே ஆள் இருந்திருக்க மாட்டாங்க.
5 மைலே போய் எடுத்துட்டு போக கடுப்பா இருந்தது. சரி ரைட்டு ஆப்ட்டு வீட்டு போவோம் அப்படின்ட்டு. சரி இரு, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு வரேன்.
இரு இரு, அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சு? லாகின் போனஸ் எடுத்தியா இல்லையா?
லாகின் மட்டும் தான் எடுக்கல.
அமௌண்ட்டு
அமௌண்ட் ஒண்ணு மொத்தத்துக்கு எனக்கு 1,900 வரும், இது ரெண்டையும் சேர்த்து.
அதான் நான் சொன்ன மாதிரி தானா? 1300 தானா?
ஆமா சரி சரி, நீ பாரு, நான் பேசிட்டு வரேன்.
ஆ, இவனுக்கும் எனக்கும் 400 டிஃப்ரெண்ட்டு. கடவுளே, எப்படியோ ஒன்று நாளைக்கு மட்டும் வேலைக்கு வந்துடணுங்க. விளாக்லாம் அப்படியே 3 நாளைக்கு ஒரு டைம் விட்டு விட்டு எடுத்துகிட்டே இருக்கேன். அவ்வளோதான். 7ஆம் தேதிக்கு மேலே வந்துச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துருவாங்க விளாக் கரெக்டாக. ஷார்ப்பாக வந்து 8 மணி இல்லை 9 மணிக்கு வந்துடும். முடி வேறு போய் வெட்டணும். கல்லு தடத்தில் வரும்போது தான் செம்மையாக வலிச்சுது. பரவாயில்ல, பைபாஸ் ரோடு வரும்போது ஒன்றும் வலிக்கலைங்க, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. அப்பப்போ சும்மா சும்மா இறங்கிட்டே இருக்கேன், கால் ரொம்ப வலிக்குது அப்படின்ட்டு. புண்ணு வலிக்கல, அதோட நரம்பு தான் வலிக்குது. கால் அப்படியே தொங்க போட்டுட்டே இருந்தால் ரொம்ப வலிக்குது. இப்போ கையை நம்ம இப்படியே வச்சுட்டு இருந்தால் வலிக்கும்ல, அதே மாதிரி தான் வலிக்குது.